ஜனவரி 18ஆம் தேதி உங்க அம்மா வீட்ல இருந்து கிளம்புன, எங்க போன?
அவர்கிட்ட தான் போனேன்.
அவர் எப்படி பழக்கம்?
அவர் கிணத்து கடவுல கடையில வேலை பார்க்கும் போதே எனக்கு அவர் பழக்கம்.
அதுக்கு முன்னாடியே வேலைக்கு போயிட்டு இருந்தியா?
ஆமா,
உங்க அம்மா வீட்டுல இருக்கும்போது வேலைக்கு போயிட்டு?
அம்மா வீட்டுல இருக்கும் போது இல்லை, இவர் கூட இருக்கும் போதே அவர் எனக்கு பழக்கம். இவர் என்ன அடிக்கிறது கஷ்டப்படுத்துறதெல்லாம் வந்து நான் ஒரு நல்ல ஃப்ரெண்டா அவர்கிட்ட ஷேர் பண்ணுவேன் எந்த ஒரு விஷயத்தையுமே. இவர் சந்தேகப்பட்டு சாயங்காலம் வேலை முடியறதுக்கு முந்தையே எங்க கடையில வந்து உட்காந்துப்பாரு. எங்க ஓனர் கேட்பாங்க, ஏன்மா உன் வீட்டுக்காரர் கடையில வந்து உட்காந்துக்கிறாரு?
ஒரு நிமிஷம். ஃபர்ஸ்ட் சதீஷ், அப்புறம் சந்தானம், அப்புறம் மாரிமுத்து, இப்ப விக்கி. உனக்கே கஷ்டமா இல்ல இதெல்லாம்? தப்பா தெரியல?
தெரியுதுதான் மேம், இல்லைன்னு சொல்லல. அது நான் திருத்திட்டு வாழணும்னு சொல்லிட்டு தான் நான் இவர் கூட
எப்ப திருந்த போற?
திருத்திட்டு வாழ்ந்தேன் மேம் இவர் கூட. இது எங்க அம்மா கூட சொன்னாங்க, தப்பு பண்ணதெல்லாம் பண்ண போதும்.
உனக்கு அவரோட வாழ இஷ்டம் இல்லைன்னா உங்க அம்மா கூட தனியாளா இருக்க வேண்டியதானே? அப்புறம் என்ன இன்னொருத்தரை தேடிக்கிட்ட?
கல்யாணம் பண்ணி குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம்.
பிளீஸ் பிளீஸ், இன்னொருத்தரை ஏன் தேடின?